அம்மா பாரதி, அம்மா இனிமே பார்க்க முடியாத தங்க மயனே, தங்க மயனே, நான் நம்பினே என் மகன் என்கிட்ட வந்துருவான்னு.
விலகாத மர்மங்கள், அவிழாத முடிச்சுகள்,
அவனை அடித்து சித்திரவதைப்படுத்தி அவன் தண்ணின்னு கேட்கையில வந்து மொளாப்பொடியை போட்டு வாய் வழியாக ஊற்றி இருக்கிறாங்க.
ஆளுங்கட்சி தொடர்புகள்,
அடிச்சு கொண்டு ஓட்டாங்கன்னு சொல்லாதீங்க. அது மனசு சாந்தி அடையணும்னா அவங்க 5 பேர் 6 பேரும் அடிச்சவங்கள ஜெயில ஓட்டுக்கிறாங்கள, அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
இப்படி பல விஷயங்கள் திருப்புவனம் கோயில் பணியாளர் அஜித்குமார் போலீசால அடிச்சு கொல்லப்பட்ட வழக்குல மூடி மறைக்கப்பட்டிருக்கு. எழுத்துப்பூர்வமா புகார் கொடுத்தாங்களா? எஃப்ஐஆர் ஏன் பதிவு செய்யப்படலன்னு போலீஸ் பதில் கொடுக்கல. நகை காணாம போனதா புகார் கொடுத்த நிகிதா தன்னோட அம்மாவுக்கு மாற்றுத்திறனாளி வண்டி கொடுக்கும் போதே அஜித்குமார் கூட வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. அஜித் 500 ரூபாய் கேட்டதாகவும் நிகிதா 50 ரூபாய் தான் கொடுப்பேன்னு சொல்லி 100 ரூபாய் கொடுத்ததாகவும் சொல்லியிருக்காங்க. நிகிதா மேல ஏற்கனவே பண மோசடி புகார் இருக்குது. 2010 துணை முதலமைச்சராய் இருந்த மு.க. stalin உதவியாளரை தெரியும். துணை முதல்வர் stalin கிட்ட சொல்லி வேலை வாங்கி தரேன்னு சொன்னதா மோசடி வழக்கும் முனைவர் நிகிதா மேல பதியப்பட்டிருக்கு. முனைவர் நிகிதாவும் திருப்பரங்குன்றம் திமுக ஒன்றிய செயலாளர் பெரியசாமியின் மகன் மூவேந்திரன் தங்கிட்ட 2 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு ஏமாத்தினதா புகார் கொடுத்து விசாரணை நடக்குது. திருப்புவனம் போலீஸ் விசாரணையில அஜித்குமார் கொல்லப்பட்ட உடனே நாடார் உறவின் முறை திருமண மண்டபத்துல வச்சு அஜித்குமார் குடும்பத்தோட 50 லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம், புகார் கொடுக்காதீங்கன்னு பேரம் பேசியிருக்காங்க. பேரம் பேசினது சிவகங்கை மாவட்ட திமுக நிர்வாகி சேங்கை மாறன், திமுக திருப்புவனம் நகர செயலாளர் காளீஸ்வரன், திமுக நிர்வாகி மகேந்திரன், இவங்க 3 பேரோட டிஎஸ்பியும் இருந்தாருன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில குற்றச்சாட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. இவ்வளவு திமுக தொடர்புகள் இருக்கும்போது பிரச்சனையை பெருசா மாத்திட வேண்டாம்னு சிவகங்கையில அமைச்சராய் இருக்கும் பெரிய கருப்பன், முன்னாள் அமைச்சரான மானாமதுரை எம்எல்ஏ தமிழரசி 2 பேருமே உயிரிழந்த அஜித்குமார் குடும்பத்துக்கிட்ட எல்லாம் சிஎம் பாத்துக்குவாருன்னு உறுதி கொடுத்திருக்காங்க.
அதான் சார், அவன் சம்பாரிச்சு கொடுக்குற வயசுல அந்த அப்படி அடிச்சு கொண்டு ஓட்டாங்க. ஒண்ணுமில்லாதது எத்தனையோ பேர் திருட்டுக்கு திருடுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, 4 பேர்த்த வெட்டிட்டு போறாங்க. அவங்களுக்கு கூட இப்படி ஒரு கொடூரமான தண்டனை இல்லை. அது மனசு சாந்தி அடையணும்னா அவங்க 5 பேர் 6 பேரும் அடிச்சவங்கள ஜெயில ஓட்டுக்கிறாங்கள, அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
இப்போ அப்படியே உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேட்ட சில கேள்விகளை திரும்பி பார்க்கலாம். அடிச்சு விசாரிக்க யார் அதிகாரம் கொடுத்தா? ஸ்டேஷன்ல விசாரிக்காம திருப்புவனம் கால்நடை மருத்துவமனை பக்கத்துல சீசாச்சேரி களம் மடப்புரம் விளக்கு அருகே இருக்கும் மாணவர்கள் விடுதிக்கு பின்புறம், அதன் பிறகு ஆற்றோர பாதை மற்றும் தென்னந்தோப்பு பகுதியில ஏன் விசாரிச்சிருக்காங்க? அஜித்குமார் தாக்கப்பட்ட மடப்புரம் கோயில் சிசிடிவி காட்சிகள் எல்லாத்தையும் மொத்தமா போலீஸ் எடுத்துக்கிட்டு போனது ஏன்?
உடற்கூராய்வு தொடங்குறதுக்கு முன்பாவே அஜித்தின் உடலை முழுமையா பார்க்க தாய் மற்றும் சகோதரரை அனுமதிக்காதது ஏன்? காவல்துறை, நீதித்துறையை சேர்ந்தவர்களுடைய குடும்பத்தினர் கொலை செய்யப்பட்டாலும் இப்படித்தான் நடந்துக்குவீங்களா? நீதிமன்றத்தோட இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை நாம முன்னாடியே சொன்ன திமுக தொடர்புல இருக்கலாம்னு சந்தேகப்படுறாங்க திருப்புவனம் மக்கள். அவசர அவசரமா போலீஸ் கைது செஞ்சதும், நிவாரணம் கொடுத்ததும், எஸ்பி மேல ஆக்ஷன் எடுத்ததும், சிபிஐ விசாரணைக்கு மாத்துனதும், சாரி கேட்டு போன்ல ஆடியோ ஷூட் நடத்துனதும் நீதிமன்றத்துக்கு பயந்தா, 2026ல தீர்ப்பு சொல்ல போகும் மக்கள் மன்றத்துக்கு பயந்தா அப்படின்னு திமுகவை நோக்கி கேள்வி மேல கேள்வி கேக்குறாங்க தமிழ்நாட்டு மக்கள்.
ஜெய்பீம் படத்தை பார்த்துவிட்டு இதே முதலமைச்சர் அன்று எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த பொழுது உள்ளம் உலுக்கியது என்று சொன்னார். இன்று நிஜத்திலே தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி மூலையிலே இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தினுடைய மடப்புரத்திலே ஒரு இளைஞன், 28 வயது இளைஞன், கண்டிக்கத்தக்க இந்த லாக்அப் டெத்திற்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும். அந்த குடும்பம் என்ன விரும்புகின்றதோ அதை இந்த அரசு செய்து கொடுக்க வேண்டும்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.